அப்பா கூப்பிடுங்க. அப்பா சொல்லுங்க. இதால போவோமே.
கரண்டியால் எடுத்தால் களி தடிப்பேன்.
ம் ம்.
பனங்காய் பணியாரம் செய்கிறேன்.
வாவ், எப்படி கலர்! ஓ, பெனங்காய கட்டி பிடிச்சிருக்கிற வடிவில் பெனங்காய் ஆளை விட பெருசு போல கிடக்கு.
மூன்று பஸ் வச்சிருக்கிறோம்.
மூணு பஸ் வச்சிருக்கிறீங்களே.
மூன்று வாய்த்து தாப்பு தாப்பு.
இந்த முறை நல்லூர் தேருக்கு இன்னும் ஒரு பஸ் எடுத்து விடுவோம். சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போது என்னன்னு சொன்னால் நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். பனங்காய் பணியாரம் இன்றைக்கு சுட்டு சாப்பிட போகிறோம். அப்போ உங்களுக்கு அதை காட்டுவோம் பண்ணிட்டு இன்றைக்கு என்னோட வந்திருக்கிறா எங்கட குட்டி சிவானி. பாருங்க, பைக்கில் இருக்கிறா. பை பை காட்டுங்கோ. ஆரை இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து எழுதுமட்டுவாழ்லாம் நிற்கிறேன். எழுதுமட்டுவாழில் முதல் கரம்பகத்துக்கு போய் பார்ப்போம், கொஞ்சம் நல்ல பனங்காய் காணிகள் இருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் இங்கே போய் பார்ப்போம். அங்கே ஏனைன் ரோட்ல நான் வேலைக்கு போயிருக்க வந்து முகமால தண்டவாளத்துக்கு அங்கால ஒன்று ரெண்டு மூணு நல்ல பெனை நிற்கிறது. நல்ல பெனையில அந்த பெனங்காய் எடுக்கணும், நல்ல பெனங்காயா. அப்பதான் வந்து கசர் இருக்காது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதுபடி போவோமா? போவோம்னு சொல்லுங்க. வாங்க போவோம்னு. வாங்க போவோம். ரைட்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இப்போ தென்மராட்சின்னு கரம்பகத்தில் நிற்கிறேன் நான். கரம்பகம், யாழ்ப்பாணத்தில் கரம்பகம். இதில் ஒரு பெனை நிற்குது. இதில் போய் பார்ப்போம் என்ன மாதிரி நல்ல பெனங்காயை ஒன்று பார்த்துட்டு நல்லதுன்னு அடுப்போம். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. இப்போ நானும் அதிர்குட்டியும் வந்து இந்த பனைமரங்களுக்கு கீழே நிற்கிறோம். நல்ல ஒரு பனங்காயை பார்த்து எடுக்கணும்ன்றதான் எங்களோட நோக்கமாக இருக்குது. இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த பெனங்காய் பாருங்க கருப்படிக்குது, இது கொஞ்சம் கசரும்னு சொல்றது. இந்த பெனங்காய் பாருங்க நல்ல சிவப்படிக்குது. ஆனா என்ன பிரச்சனை தெரியும், பெனங்காய காணே யாக்கள் நல்ல காத்தடி. இதுதான் எங்கட கிராமத்து வாழ்க்கை. எப்படி இருக்கு? இப்படி ஒரு பெனங்காய் எப்படியான சூழல் எடுத்து வந்து சுட்டு சாப்பிடதான் ஒரு டேஸ்ட். எல்லாம் பார்த்து ரசிச்சு கடைசியா சாப்பிடுவோம். இதுல பெனங்காய காணையில நாங்க வேற காணி ஒன்றுக்கு போவோமே. அது என்னன்னு சொன்னா இந்த இடத்த வேற வேற காணிகள் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து பெனங்க இருக்குது. விடிய பொறுக்கி போட்டி நம்ம வேற வேற இடம் பார்ப்போம். அது இருக்கும் இடம் பார்க்கறதாவது. இன்றைக்கு அம்மா வரையில குட்டி சிவானி வந்திருக்கிறா. பாப்போம். யா வேற காணிக்கு போவோமே. ஆ இங்க இங்க பாருங்க, வேற காணிக்கு போவோம்னு சொல்லுங்க. போவோம். சரி, இந்த இடத்த பாருங்க, இதுக்கெல்லாம் நல்ல பெனம்பழங்கள் இருக்கும், பார்க்கலாம். இதால போவோமே, இதால போவோம். அது எதால போவோம்? ஆ இதால போவோமே, இதால போவோமே. சரி,
தன்னானே தானே நானே தன்னானா தன்னானே தானே நானே தன்னன்னானே தானே நே தன்னன்னானே தானே நே தன்னன்னானே தானே நே தன்னானே தானே நானே தன்னானே தானே நே தன்னானே தானே நானே தன்னானே தானே நே தன்னானே தானே நானே தன்னன்னானே தானே நே தன்னானே தானே நானே தன்னன்னானே தானே நே தன்னன்னானே தானே நே தன்னன்னானே தானே நே.
இப்போ நான் போக போகிற பனைமரம் இவர் தான். இதை போய் பார்க்க போகிறேன். நிற்கிற இடம் எவிடம் பாருங்க. இதில் ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று இருக்கு, தெரியுதா? இதில் தான் நிற்கிறோம். இதால போய் பார்க்க போகிறோம். தண்டவாளத்தை கடந்து போவோம் என்ன. இப்போ அதிர்குட்டி நானும் தண்டவாளத்தை கடந்து இங்கே போக போகிறோம். அந்த பனைக்கு பார்ப்போம் எப்படி இருக்காங்க. ரயில் தான் வருது வரியா பின்னால. அப்பா கூப்பிடுங்க. அப்பா சொல்லுங்க. இதால போவோமே. இந்த இடத்தால போய் ஆ நல்ல பனங்காயல் இருக்கு, நொங்கும் இருக்கு, பனங்காயும் இருக்கு. பார்த்து மகிழுங்க. கீழே விழுந்துடாக்கு நல்லது அடுப்பம். பனங்காய் எவிடத்து இருக்குன்னு தெரியுதோ? இந்தா இருக்கிறது. இதுதான் அந்த பனங்காய். எடுப்போமே. ம் வாவ், அப்படி கலர். ஓ, அதில் குட்டி பிடி அங்கே கொண்டு வர ஆளை பாருங்க. பாட்டு ஒன்று பாடி விடுங்க. சரி, ஆள் பெனங்காயை கட்டி பிடிச்சிருக்கிற வடிவில் பெனங்காய் ஆளை விட பெருசு போல கிடக்கு. இப்போ அதில் என்ன நானும் எல்லாம் எடுத்துட்டோம். ஏறி போக போகிறோம். இந்த தண்டவாள கல்லுக்குள்ளால. ஆ ம் ஓ ம் ஓ மேடம், நாங்கள் அந்த வெட்டியால போ. ம்
நானே தானே தன்னானே தானே நானே தன்னன்னானே தானே தன்னன்னானே தானே தன்னன்னானே தானே.
ரெண்டு ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ மா ஒரு கிலோ சீனி. இப்போ மாவன் சீனியும் வேண்டியாச்சு கடையில் பனங்காய் பணியாரத்துக்கு. ஓ, இது நல்லது. ம், இது வண்டு ஒன்று வண்டு ஒன்று நல்ல புதுசு விடா பெருசு. அங்கே இதையும் கொடுக்க போறீங்களே?
வாங்க மூன்று மாங்க
ஓ, மூண்டோ காலில் போட்டுறாதே, முறுக்கி பிடிக்கும். ம்,
மூன்று மூன்று.
ம், இதான் நல்ல.
இதுதான் எங்களுடைய பனங்காய் சூடு இன்றைக்கு.
ஆமா மாங்க
இப்போ பனங்காய் வந்து கழுவுப்படுது.
இங்க போய்
ரைட், மூள் பிச்சாச்சு.
அங்க போட்டு நிக்கா அந்த போட்டு
நீ தோல் உரிக்கப்பட போது. இப்போ வந்து தோலெல்லாம் உரிச்சாச்சு, பிணை வருது.
இந்த தோலெல்லாம் அடித்து இதை கரண்டியால் கழுவி களி எடுக்கிறது.
ம், களியின் தடிப்பை பாருங்க,
பூஜி மாமா.
களியே பாருங்க. களி என்றா களி தான், நல்ல தடிப்பு என்ன
ம், கரண்டியால் உடனே தடிப்பு.
எது?
கரண்டியால் எடுத்தால் களி தடிப்பாக வரும்.
ம் ம்
துணி தடிப்பாக இருந்தால் களி வடியாது.
ம்
துணி வடிக்கிற கண்டு களி வடிக்கிற கண்டு ஒரு துணி இருக்குது.
ம்
அந்த துணியில் வடித்தா தான் களி வடி வடிக்கும்.
ம்.
ஒரு பனங்காயை இப்போ கரைச்சி களி எடுத்து வச்சிருக்கிறோம். கொஞ்சம் உப்பு தூள் போடணும். சீனியையும் போட்டு கலக்கிறோம். ஒரு சுண்டு சீனி போட்டுட்டு தக்காளியும் மாவையும் பொழந்து போடுறோம். மாவை கணக்காக போட்டு குழைக்க வேணும். கொஞ்சம் பச்சை மாவும் கலக்க வேணும் போதுமானால்.
ரைட், இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இனி எண்ணெய் சட்டியை வைக்க வேண்டியதான். இவ யாருன்னு தெரியும் தானே உங்களுக்கு? யாராவது தெரிஞ்சாங்களுக்கு தெரியும். இவ என்னோட ஒய்ஃபுண்டு அம்மா, என்னோட மாமியார். நல்லா சமைப்பா. ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணல. இனி பொரிக்கிற வேலை மட்டும்தான். பொரிச்சு பொரிச்சு கதைப்போம். காலமாக போனாங்கள் பனங்க எடுக்க. இப்போ பனங்காய் பணியாரத்துக்கு எல்லாம் குழைச்சாச்சு, இரவாயிட்டுது. இப்போ சுட போகிறோம், அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். என்ன வந்து சிவானி வீடியோக்கு வரையில அதான் நிறைய பேருக்கு ஒரு இது எங்கே யாரை காணையிலன்னு சொல்லி யார் சிக்னலோட இருந்தது. இனித்தான் சாப்பிட்ற நேரமாச்சு தானே, அப்போ எல்லாரும் வர போகிறோம் நாங்கள். பாருங்க, ரைட், சட்டி வச்சு அடுப்பு மூட்டியாச்சு. என்ன ஒரே ஒரு காம்பினேஷன் இல்லை, என்ன நினைக்கிறீங்க? இதுவே மண் அடுப்பில் விறகு வச்சா நல்லா இருக்கும். ஆனால் இந்த பின்னேரத்துக்கு தான் பிளேண்டியோட பனங்க பணியாரம் நல்லது. ரைட், இவ நாளைக்கு பெனங்க புட்டு அவிப்போம்னு சொல்றா. அதாவது யூடியூபுக்கு ஆக்கள் கூடிக்கொண்டே போகுது. சிவானி யோசிக்கணும் நானே செய்யல, ஆனா இவ இந்த மனசு நிக்குதுன்னு சொல்லி சிரிக்கிறா.
இதில் இப்படி அள்ளி அள்ளி போடுவோம். ஆலங்காய் சைஸுக்கு.
உம்மாடா நின்றுட்டு எண்ணெய் செக்கிங் நடக்க போகுது. இப்போ எண்ணெய் செக்கிங் கொதிக்கல, கொதிச்சா மேலே வந்திருக்கும். ரைட், இப்போ என்ன கொதிச்சிட்டுது, முதலாவது போட்டாச்சு.
பனங்காய் பணியாரம் செய்கிறேன்.
ஆக்கள் கேட்க போய் நம்மளா நேரம் என் காணையிலேருந்து
இப்படி நல்ல பொன்னிறமாக வருது.
காட்டும் பாப்போம், வியூவர்ஸுக்கு எடுத்து காட்டும்.
ஐயா மூன்று
மூன்று பஸ் வச்சிருக்கிறோம்.
மூணு பஸ் வச்சிருக்கிறீங்களே.
மூன்று வாய்ட்டு தாப்பு தாப்பு
இந்த முறை நல்லூர் தேருக்கு இன்னும் ஒரு பஸ் எடுத்து விடுவான். ஓ, அதுதான் என்னோட பனங்க எடுக்க வந்தது. மாமி புளிஞ்செல்லாம் சுட்டது. நான் முதல் முதல் சாப்பிட போகிறதா ரெண்டு பாருங்க.
நாய் குட்டி நாய் குட்டி நாய் குட்டி நாய் குட்டி.
ம், சுட சுட சாப்பிட்டால் தண்ணி வாளி சகிதம். ம் ம் நல்லா தான் இருக்கு.
ஐயாவு ஐயாவு.
கையால் பாருங்க.
வாவ், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வேறு.
ம்.
ம் ஆ.
தன்னானே தானே நானே தன்னானே தானே.
இதுக்கு வந்து இப்போ ஒரு பிளேண்டி போட்டால் தான் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பிளேண்டி ஒன்று போடுங்கப்பா.
இது வந்து உடனே சாப்பிட்றத விட காலை வச்சு சாப்பிட்றது, அடுத்த நாளைக்கு சாப்பிட்றது தான் நல்லது.
ம்.
இன்னும் எண்ணெய் எல்லாம் உறிஞ்சிடும், நல்லா இருக்கும்.
இப்போ வந்து பனங்க பணியாரம் சுட்டாச்சு, பிளேண்டியும் அடிச்சாச்சு. இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்குமென்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த காணொளி உருவாக்கத்துக்கு மெயின் ஆள் இவ தான். அவருக்கு எல்லாருக்கும் thank பண்ணி விடுங்க பார்க்குற ஆக்களுக்கு. ம் தேங்க்யூன்னு சொல்லிவிடு. ம் சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில் இதே மாதிரி காணொலியில் எப்பயாவது இருந்துட்டு இப்படி சமையல் வீடியோ போ போடுவோம் பாருங்க. பனங்க பணியாரம் இப்போ சீசன், நிறைய ஆட்களுக்கு பிடிக்கும், அதால் செஞ்சோம். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மீடியம்.